இது ரெண்டுமே பவர் கேபிள். இந்த ரெண்டு பவர் கேபிள் எப்படி நம்ம வந்து சொருகுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் சற்று நேரத்தில். இந்த ரெண்டு கேபிளும் கேபினெட்லேருந்து மானிட்டருக்கு நம்ம வந்து கனெக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு கேபிளும் எப்படி சொருகுறோம் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த குச்சி மாதிரி இருக்கிறது தான் ப்ளூடூத்துக்கும் ஒய்ஃபைக்கும். நம்ம வந்து ஒய்ஃபை ப்ளூடூத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கேபினெட்டில் எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறங்கிறத வந்து இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் சிபியு, இன்னொன்று இன்னும் அப்படி இல்லைன்னா கேபினெட்னு சொல்லலாம். இந்த வந்து மானிட்டருக்கும் அடுத்தது இந்த சிபியூலேருந்து யூபிஎஸ்க்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்குறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ
ஸ்டார்ட்.
இதுக்கு பேர் தான் யூபிஎஸ்ஸு. இந்த யூபிஎஸ்ஸுக்கும் கேபினெட்டுக்கும் இப்போ கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இன்னும் இப்போ கொடுக்க போகிறோம் பாருங்கள்.
ஸ்டார்டிங்.
இதுதான் மானிட்ரு. இந்த மானிட்டர்லேருந்து கேபினெட்டுக்கு நம்ம கனெக்ஷன் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் கீபோர்டு, மவுஸ் இதெல்லாம் வந்து இந்த கேபினெட்டில் போய் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். நாங்கள் வாங்கின இந்த கம்ப்யூட்டர் பேர் பார்த்திங்கன்னா, இந்த மானிட்டரை வந்து எப்படி நம்ம லோ ஹை பண்ணுறதுக்காக இந்த பின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த பின்னு நம்ம ஹைட்டாக தூக்கினோம்னா இப்படி ஹைட்டாக தூக்கிக்கலாம். பாருங்கள், இப்படி ஹைட்டாக தூக்கிக்கலாம். இது வந்து லோவும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது வந்து அந்த சின்ன பின்னு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து லாக் பண்ணி வச்சு அதுக்குள்ளே விட்டு லாக் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ கீழே சடார்னு இறங்காது. அதுக்காக மேலே ஹைட் ஏற்றணும்னா கீழே கொடுத்து வச்சுக்கணும். கீழே கொடுத்து கம்மி பண்ணோம்னா மேலே கொடுத்து வச்சுக்கணும். அதை இந்த பின்னு தான் இந்த பின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மானிட்டரை வந்து லோ ஹை பண்ணணும் பார்த்தீங்களா. அப்போ லோ பண்ணோம்னா இது மேலே குத்தணும், ஹை பண்ணோம்னா கீழே வந்து இது அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம்னா தான் இது வந்து இது அதுக்காக தான் அந்த பர்பஸ்க்காக தான் இந்த பின்னு கொடுத்துருக்குறாங்க மானிட்டரோடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. இருசுங்க அரிசிங்க மறுபடியும் இருக்க தூக்கி பிடிச்சிண்ணே. இல்லை சார், வெளியே எடுத்துருச்சுண்ணே.
ம். இது இங்கே பார்த்துட்டு இங்கே இருந்துட்டு எனக்கு இப்படி கொடுத்தா தெரிய முடியாது.
இப்படி வா, இப்படி விடு.
இந்த பின்னு பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்க. இந்த மானிட்டர் வந்து இப்படி ஹைட் ஏற்றிக்கலாம். இப்போ ஹைட் ஏற்றணுமா? ஹைட் ஏற்றியாச்சு. நம்ம வந்து இந்த பின்னை கொண்டுட்டு போயிட்டு கீழே இப்படி சொருகிட்டோம்னா கீழே இறங்காது. அதுக்காக தான் இந்த பின்னு. இதுக்கு பேர் லாக்கு. மானிட்டருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் லாக்கு பண்ண வேண்டாம். அடுத்தது இதை வந்து கீழே டவுன் பண்ணுவோம் பாருங்கள், டவுன் ஆயிரும். கீழே தள்ளணும்னா டவுன் ஆயிரும், கீழே போயிடும் பாருங்கள். டவுன் ஆகுது பார்த்தீங்களா? டவுன் ஆயிடுச்சு. அப்போ வந்து இது மேலே லாக் கொடுத்துட்டோம்னா மேலே போகாது. மேலே லாக் போட்டுச்சுங்க. எப்படி நம்ம லாக் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மானிட்டர் பேர் வந்து Gigabyte. இந்த கேபிளோடைய பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டர்லேருந்து யூபிஎஸ்ஸுக்காக நம்ம எப்படி இந்த பின்னை வந்து கனெக்ஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பாருங்கள், இப்போ நம்ம சொருகிறோம் பாருங்கள். சொருகு எத்தனாவது கேபிள் எந்த இடத்துல சொருகணுங்கிறது பார்த்துக்குங்க. மெயினாக அந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படிங்கிறது சொல்லிடலாம். என்ன லெட்டர்ஸ் இருக்கும். லெட்டர்ஸ் காமிக்கிறோம், பார்த்துக்குங்க. என்ன லெட்டர்ஸு? டிசின்னு இருக்கும் பார்த்துங்க. அதுக்கு மேலே இருக்கிற இதில் வந்து ப்ளக் பாயிண்ட்னு நம்ம குத்துறோம். டிசின்னு இருக்கும், அதில் நம்ம குத்துறோம். அடுத்தது யூபிஎஸ்க்கு கனெக்ஷன் கொடுக்குறோம். மானிட்டர்லேருந்து யூபிஎஸ்க்கு கனெக்ஷன் கொடுக்குறோம். கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம சிபியூக்கும்
UPS.
Pause recording.
யூபிஎஸ்லேருந்து சிபியூக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்குறோம் இந்த கேபிள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிபியூ வந்து யூபிஎஸ்க்கு எப்படி இந்த கேபிளை வந்து கனெக்ஷன் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த 3 பின்னு துளைகள் 3 இது பாருங்கள். அதை வந்து சிபியூவில் எப்படி குத்துறோம், எப்படி இன்செர்ட் பண்ணுறங்கிறத பாருங்கள். அந்த இன்செர்ட் பண்ணுற இடத்துல வந்து பாருங்க, கீழே இருக்குது பாட்டத்தில்.
சிபியூவில் கீழே அது வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இந்த ப்ளக் தெரியுது பாருங்கள். இந்த ப்ளக்கை வந்து யூபிஎஸ்சில் எப்படி இது பண்ணுறோம்னா, அந்த பவர் ப்ளக்குக்கும் கீழே பாருங்கள் 3 ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதை சென்டரில் குத்துறோம். நம்ம அதை சென்டரில் குத்தியாச்சு. சிபியூவிலேருந்து நம்ம இப்போ வந்து மானிட்டருக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிபியூவில் பின்னு குத்துறோம், பார்த்துக்குங்க எந்த இடத்துல குத்துறோம் அப்படிங்கிறது. இன்சர்ட் பண்ணுறோம். குத்தியாச்சு. ஓகே, ஒரு பக்கம் அந்த ப்ளக்கை வந்து மானிட்டரில் இப்போ வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். அது எப்படி நாங்கள் சொருகிறோம் எந்த இடத்துலன்னு பாருங்கள். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா என்ன எழுத்து இருக்குது, என்ன எழுத்து? எஸ்எஸ். மானிட்டரில் வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு, பார்த்துக்குங்க. சிபியூலேருந்து மானிட்டருக்கு கனெக்ஷன் பண்ணியாச்சு. இந்த பெரிய கேபிள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிபியூ வந்து யூபிஎஸ் மானிட்டருக்கு எப்படி குத்துறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சிபியூலேருந்து மானிட்டருக்கு எப்படி இன்சர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். எந்த இடத்துல அந்த ப்ளக் பாயிண்ட் குத்துறங்கிறது பாருங்கள். சிபியூவில் பாருங்கள், மேலே இருக்கிறதுல ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு, அடுத்தது அந்த இடத்துல என்ன லெட்டர்ஸ் இருக்குது, ஹெச்டிஎம்ஐன்னு அந்த இடத்துல வந்து இந்த ப்ளக்கு குத்துற இடத்துல இருக்கும். இந்த கீபோர்டு பக்கத்தில் இருக்கிற மவுஸ், இந்த ப்ளக்கை வந்து கீழே வந்து சிபியூவில் வந்து எப்படி குத்துறோம் அப்படிங்கிறத இன்சர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். சிபியூவில் வந்து நாங்கள் இப்போ இன்சர்ட் பண்ணுறோம், பண்ணியாச்சு. இது வந்து கீபோர்டுக்கு உண்டானது. அடுத்தது மவுஸுக்கு உண்டான ப்ளக்கு பாருங்கள். அதை வந்து சிபியூவில் எந்த இடத்துல நம்ம வந்து இன்சர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது பாருங்கள்.
இது வந்து ஒய்ஃபைக்கு ஒன்று, ப்ளூடூத்துக்கு ஒன்று. இந்த குச்சி மாதிரி இருக்கிறது ஆண்டனா, ஒய்ஃபைக்கு உண்டான ஆண்டனாவும் ப்ளூடூத்துக்கு உண்டான ஆண்டனாவும் இது. இது வந்து நம்ம இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி மேலே தூக்கி விட்டுக்கலாம். ஆண்டனாவை நேராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி உள்ளே இன்செர்ட் பண்ணி மேலே திருகி விட்டு மேலே அப்படியே தூக்கி விட்டுக்கலாம். இப்படி கீழே அமுத்தி விட்டாச்சு.
அது வந்து எங்களுக்கு
யூபிஎஸ் பின் வந்து பெருசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இம்மா இவ்வளோ பெருசு இருக்கும் யூபிஎஸ் பின்னு. ஆனால் அந்த ப்ளக்கு பார்த்திங்கன்னா சிறுசாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்செர்ட் பண்ணால் உள்ளே போகாது. அதனால் இந்த மாதிரி நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டோம். வாங்கி இதில் இன்செர்ட் பண்ணி சொருகிக்கிட்டோம். நான் சொருகிக்கிறோம், இன்செர்ட் பண்ணுறோம். மறுபடியும் இந்த ப்ளக் பாயிண்ட் வந்து பெருசாக இருக்கும்.
கடவுள்.
இந்த பின்னு வந்து பெருசாக இருக்கும், ப்ளக் பாயிண்ட்டுக்குள்ளே போகாது.
UPS pin.
UPS plug point பின்னு வந்து பெருசாக இருக்கும். இந்த கேபிள் பின்னு வந்து அதனால் இந்த ப்ளக் பாயிண்ட்டுக்குள்ளே வந்து போகாது. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளக் பாயிண்ட்டு பெருசாக அந்த பின்னு போகிற மாதிரி வாங்கி அதில் இன்செர்ட் பண்ணி அந்த ப்ளக் பாயிண்ட்டுக்குள்ளே வந்து நாங்கள் சொருகிட்டோம். ப்ளக் பாயிண்ட் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு யூபிஎஸ்க்கு பாருங்கள் எப்படி லைட் எரியுதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம யூபிஎஸ் வந்து ஆன் பண்ணுறோம். இப்போ வந்து யூபிஎஸ் வந்து ஆன் பண்ணுறோம். யூபிஎஸ் வந்து ஆன் ஆயிடுச்சு. யூபிஎஸ் ஆன் ஆனோடனே பாருங்கள், கீபோர்டு ஆன் ஆயிடுச்சு, மவுஸ் ஆன் ஆயிடுச்சு, மானிட்டரும் ஆன் ஆயிடுச்சு. மானிட்ரு பாருங்கள் ஆன் ஆயிடுச்சு. இந்த லைட் எரியுது பாருங்கள், க்ரீன் லைட்டு. அடுத்தது இங்கே பாருங்கள், இது வந்து சிபியூவும் ஆன் ஆயிடுச்சு. ஆன் பண்ணிட்டோம். சிபியூ ஆன் ஆயிடுச்சு பாருங்கள், லைட் எரியுது, ஃபேன் எல்லாம் ஓடுது பாருங்கள். சிபியூவில் 3 ஃபேன் ஓடிட்டு இருக்குது பாருங்கள். எல்லாமே ஆன் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம யூபிஎஸ் ஆன் பண்ணோடனே எல்லாத்துக்குமே கனெக்ஷன் வந்து.